Hi guys, welcome to Sabe_vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோங்கிறத பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மண்பானை சட்டி கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இது டீ குடிக்கிற கப், தண்ணி குடிக்கிற கிளாஸ், ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. இது சாப்பிட்ற பிளேட் ஃபினிஷிங்லாம் ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து வாட்டர் ஃபில் பண்ணி வைக்கிற கேன். இது சமையலுக்கு தேவையான எல்லா பாத்திரங்களும், பொரிக்காஞ்சட்டி, குழம்பு சட்டி, அப்புறம் ஆப்பக்கல், தோசைக்கல், குழிப்பணியாரக்கல்னு எல்லாம் இருக்குது. நம்ம நான்ஸ்டிக்கில் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே மண்ணால் செஞ்சு வச்சுருக்காங்க. இது வாட்டர் ஜக், தயிர், மோர் ஜாடிகள். சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாங்க. நான் ஒரு சில ஐட்டம்ஸ் தான் கையில் எடுத்து காட்டியிருப்பேன். ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து காட்டினேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அப்புறம் பார்க்குற உங்களுக்கும் போர் அடிக்கும். இந்த கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரமன்குறிச்சி கஸ்பா தாண்டி இருக்குது. ஒரு அக்கா தான் இருப்பாங்க. பரமன்குறிச்சிக்கு வந்தீங்கன்னா நம்ம அக்கா கடையை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். வெளியில் அவ்வளோவா தெரியலை, உள்ளே பார்த்தீங்கன்னா ஏராளமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. விலையும் ரொம்ப கம்மி தான். சண்டே லீவு, அதனால் நீங்கள் வந்து மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் எப்போ வேணாலும் வரலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நேரம் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் என்னெல்லாம் திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்னெல்லாம் வாங்கினேங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்புறம் வந்து நம்ம சேனலை நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் பார்க்குறதுல. ஆனால் ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோக்கான மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.